நகங்கள் அடிக்கடி பட்டு போகிறதா? அப்போ உடலில் இந்த அறிகுறி இருக்கு. கவனிக்காமல் விட்டால் அவ்வளவுதான். நகங்கள் வெறும் அழகுக்காக மட்டுமல்ல, உடல் நலத்தின் முக்கிய செயல்படுகின்றன. நகங்களில் ஏற்படும் வெறும் சிறிய மாற்றங்கள் கூட உடலில் ஏதேனும் ஒரு திசை திருப்பத்தை சுட்டிக்காட்டும் என்கிறார்கள். நகங்கள் மெதுவாக வளர்வது, பளபளப்பை இழப்பது, சுண்டியவுடன் வெளிர்வது, திடீரென மஞ்சள் நிறம் அடைவது, இவை அனைத்துமே சில உடல் நல குறைபாடுகளுக்கான அடையாளங்களாக இருக்கலாம். உதாரணமாக, நகங்கள் வெளிர்ந்திருப்பது இரத்த சோகைக்கு காரணமாக இருக்கலாம். நகங்கள் மெதுவாக வளர்வது கால்சியம், புரோட்டீன் அல்லது ஃபைட்டோ நியூட்ரியன்ட் குறைபாடாக இருக்கலாம். சிலருக்கு நகங்களில் நீண்ட நேரம் கோடுகள் விழுவதும் வெடிப்பது போல தோன்றுவதும் ஸ்ட்ரெஸ் அல்லது ஹார்மோன் மாற்றங்களின் அறிகுறிகளாக இருக்கலாம். இது போன்ற சின்ன விஷயங்கள் நம் உடல்நிலையை மிகச்சிறப்பாக அறிய செய்கின்றன. நகங்களை பாதுகாக்க வீட்டிலேயே சில இயற்கையான எளிய வழிகள் உள்ளன. வாரத்தில் ஒருமுறை திரிபலா பொடி மற்றும் தேங்காய் எண்ணெய் கலந்து நகங்களில் மெதுவாக மசாஜ் செய்வது நகங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கி வலுவாக வளர உதவும். நகை இடுக்குகளில் அழுக்கு சேராமல் பார்த்து கொள்வது தொற்றுகளை தடுக்கும் முக்கிய வழிமுறையாகும். நகச்சுத்தி மற்றும் நகச்சொத்தை போன்ற பிரச்சனைகள் இன்று பலருக்கும் பொதுவான கவலையாக இருக்கின்றன. இதற்கு இயற்கை தீர்வு இருக்கு. குப்பை மேனி பொடி, வசம்பு மற்றும் மஞ்சள் தூளை சம அளவு எடுத்து எலுமிச்சை சாறுடன் கலந்து நகத்தில் பூச வேண்டும். 15 நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவுவது அவசியம். இந்த கலவை பூஞ்சை மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு தன்மை கொண்டது. நகங்கள் ஒரு வகையான டயக்னெட்டிக்ஸ் டூல் என்றே சொல்லலாம். மருத்துவமனைகள், குறிப்பாக டெர்மட்டாலஜிஸ்ட் மற்றும் நியூட்ரிஷனிஸ்ட் மருத்துவர்கள் நகங்களை பார்த்து நோய்களை பரிசோதனைக்கு எடுத்துக்கொள்கிறார்கள். நகங்கள் உடல் முழுக்க சுழலும் இரத்தத்தின் குறைபாடுகளை, சத்து குறைபாடுகள் போன்ற தொற்றுகள் இருக்கிறதா என்றும் அறிந்து கொள்வதற்கான வழிமுறையாக இருக்கின்றன. இது தவிர உணவில் கீரைகள், பால், முட்டை, நாட்டு அமுக்கரை, பாதாம் போன்றவைகளை அடிக்கடி சேர்த்து கொள்வது நகங்களுக்கு வலிமையை அளிக்கிறது. குறிப்பாக ஃபைட்டோ நியூட்ரியன்கள் நிறைந்த உணவுகள், வைட்டமின் B12 மற்றும் கால்சியம் நக வளர்ச்சிக்கு முக்கியமானவை. உடலில் நீர் குறைவாக இருந்தாலும் நகங்கள் வற்றிவிடும். நகங்களுக்கு மருதாணி சிறந்த மருந்து. மருதாணியின் குளிர்ச்சியான தன்மை மற்றும் அந்த அளவுக்கு உள்ள கிருமி நாசினி பண்புகள் நகங்களை பளபளப்பாகவும் தொற்றுகள் இல்லாமல் இருக்கவும் செய்கின்றன. இன்று பலர் அந்த வழியை மறந்துவிட்டனர். ஆனால் இது பழைய பரம்பரை வைத்தியர்களின் பரிந்துரை செய்யப்பட்ட ரகசியம். சிறிய மாற்றங்களாக தோன்றும் நக மாற்றங்கள் பெரும் உடல் பிரச்சனைகளை முன்னமே சொல்லும் சக்தி கொண்டவை. எனவே உங்கள் நகங்களை கண்களுக்கு பசுமை தரும் அழகுக்காக மட்டுமல்லாமல் உடலுக்கு ஆரோக்கியம் தரும் அறிவுறுத்தலாகவும் எடுத்துக்கொள்வது மிக முக்கியம். நாளும் உங்கள் நகங்களை கவனியுங்கள். அவை எதையாவது சொல்லிக்கொண்டே இருக்கின்றன.